S S S V ragam YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் thirukkannapuram ப சங்கரின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
S S S V Ragam YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Thirukkannapuram ப சங்கரின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்று இந்தியாவின் தங்க மகன் Thiru K P Y Bala அவர்கள் பற்றிய ஒரு கட்டுரையை அன்பர்கள் கேட்டு இன்புற அன்புடன் அழைக்கிறேன்.
இன்று இன்று இந்தியாவின் தங்க மகன் Thiru K P Y Bala அவர்கள் பற்றிய ஒரு கட்டுரையை அன்பர்கள் கேட்டு இன்புற அன்புடன் அழைக்கிறேன்.
காரைக்காலில் பிறந்த பாலா சினிமா கனவுகளுடன் சென்னைக்கு வந்தார்.
காரைக்காலில் பிறந்த பாலா சினிமா கனவுகளுடன் சென்னைக்கு வந்தார்.
விஜய் டிவியில் அமுதவாணனின் ஆதரவை பெற்ற பாலா அது இது எது என்ற நிகழ்ச்சியில் சிறு வேடங்களில் தோன்றுவதன் மூலம் வாய்ப்புகளை தேட ஆரம்பித்தார்.
விஜய் டிவியில் அமுதவாணனின் ஆதரவை பெற்ற பாலா அது இது எது என்ற நிகழ்ச்சியில் சிறு வேடங்களில் தோன்றுவதன் மூலம் வாய்ப்புகளை தேட ஆரம்பித்தார்.
அதன் பின்பு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் கலக்கப் போவது யாரு என்ற நகைச்சுவை நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்தது.
அதன் பின்பு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்தது.
அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட திரு பாலா கலக்கப்போவது யாரு சீசன் சிக்ஸில் வெற்றி பெற்றார்.
அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட திரு பாலா கலக்கப்போவது யாரு சீசன் சிக்ஸில் வெற்றி பெற்றார்.
பின்பு குக் வித் கோமாளி என்ற நகைச்சுவை சமையல் நிகழ்ச்சியில் பல்வேறு தோற்றங்களை அணிந்து பார்வையாளர்களை கவர்ந்தார்.
பின்பு குக் வித் கோமாளி என்ற நகைச்சுவை சமையல் நிகழ்ச்சியில் பல்வேறு தோற்றங்களை அணிந்து பார்வையாளர்களை கவர்ந்தார்.
அது மட்டுமில்லாமல் இவர் டைமிங்கில் செய்யும் காமெடியால் புகழ் பெற்றார்.
அது மட்டுமில்லாமல் இவர் டைமிங்கில் செய்யும் காமெடியால் புகழ் பெற்றார்.
பல மேடை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியும் உள்ளார்.
பல மேடை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியும் உள்ளார்.
அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடிகர் விஜய் சேதுபதி நடித்த ஜுங்கா படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் அறிமுகமானார்.
அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடிகர் விஜய் சேதுபதி நடித்த ஜுங்கா படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் அறிமுகமானார்.
மேலும் தும்பா, காக்டைல் போன்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார்.
மேலும் தும்பா, காக்டைல் போன்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார்.
பாலா தனது நடிப்பு, நகைச்சுவை ஆகியவற்றால் பிரபலமடைந்ததை விட சமீப காலமாக அவர் செய்து வரும் தொண்டு பணிகளால் புகழ்பெற்று வருகிறார்.
பாலா தனது நடிப்பு, நகைச்சுவை ஆகியவற்றால் பிரபலமடைந்ததை விட சமீப காலமாக அவர் செய்து வரும் தொண்டு பணிகளால் புகழ்பெற்று வருகிறார்.
சிலர் அவரை கலியுக கர்ணன் என்றும் கூட அழைக்கிறார்கள்.
சிலர் அவரை கலியுக கர்ணன் என்றும் கூட அழைக்கிறார்.
தனது சொந்த உழைப்பில் கிடைக்கின்ற வருமானத்தின் மூலமாக ஏழைகளுக்கு உதவி செய்து வருகிறார்.
சொந்த உழைப்பில் கிடைக்கின்ற மூலமாக ஏழைகளுக்கு உதவி செய்து வருகிறார்.
பல கிராமங்களுக்கு சென்று வறுமையில் இருப்போருக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளார்.
பல கிராமங்களுக்கு சென்று வறுமையில் இருப்போருக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளார்.
தனது பிறந்த நாளில் ஒரு முதியோர் இல்லத்திற்காக ஆம்புலன்ஸ் ஒன்றை வழங்கியுள்ளார்.
தனது பிறந்த நாளில் ஒரு முதியோர் இல்லத்திற்காக ஆம்புலன்ஸ் வழங்கியுள்ளார்.
அடுத்ததாக ஈரோடு மாவட்டம் கடம்பூர் பகுதியைச் சுற்றியுள்ள பன்னிரண்டு மலைவாழ் கிராமங்களில் சுமார் எட்டாயிரம் மக்கள் வசித்து வருகிறார்கள்.
அடுத்ததாக ஈரோடு மாவட்டம் கடம்பூர் பகுதியைச் சுற்றியுள்ள பன்னிரண்டு மலைவாழ் கிராமங்களில் சுமார் எட்டாயிரம் மக்கள் வசித்து வருகிறார்கள்.
எந்த ஒரு அவசர கால மருத்துவ சிகிச்சைக்காக மக்கள் பதினாறு கிலோமீட்டர் பயணிக்க வேண்டியுள்ள காரணத்தால் ஏற்படும் கால தாமதத்தில் பலர் உயிரிழந்துள்ளனர்.
எந்த ஒரு அவசர கால மருத்துவ சிகிச்சைக்காக மக்கள் பதினாறு கிலோமீட்டர் பயணிக்க வேண்டியுள்ள காரணத்தால் ஏற்படும் கால தாமதத்தில் பலர் உயிரிழந்துள்ளனர்.
அதனால் அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பாலாவின் உதவியை நாடியிருக்கிறார்கள்.
அதனால் அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் நாடியிருக்கிறார்கள்.
அந்த கிராமங்களுக்காக ஆம்புலன்ஸை தானமாக வழங்கியுள்ளார் பாலா.
அந்த கிராமங்களுக்காக ஆம்புலன்ஸை தானமாக வழங்கியுள்ளார் பாலா.
இதை பற்றி பாலா கூறுகையில், நான் வெளிநாட்டில் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளின் வாயிலாக சம்பாதித்த பணத்தை வைத்துதான் ஆம்புலன்ஸ் வாங்கியுள்ளேன்.
இதை பற்றி பாலா கூறுகையில், நான் வெளிநாட்டில் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளின் வாயிலாக சம்பாதித்த பணத்தை வைத்துதான் ஆம்புலன்ஸ் வாங்கியுள்ளேன்.
மேலும் நான் ஒரு அறக்கட்டளையை தொடங்கியிருக்கிறேன்.
மேலும் நான் ஒரு அறக்கட்டளையை தொடங்கியிருக்கிறேன்.
யாரிடமும் பண உதவி வாங்காமல் எனது சொந்த வருமானத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன்.
யாரிடமும் பண உதவி வாங்காமல் எனது சொந்த வருமானத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன்.
இந்த ஆண்டிற்குள் இன்னும் பத்து ஆம்புலன்ஸ்களை வாங்கி தானம் செய்ய வேண்டும் என்பதை இலக்காக வைத்திருக்கிறேன்.
இந்த ஆண்டிற்குள் இன்னும் பத்து ஆம்புலன்ஸ்களை வாங்கி தானம் செய்ய வேண்டும் என்பதை இலக்காக வைத்திருக்கிறேன்.
நான் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து இருக்கிறேன்.
நான் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து இருக்கிறேன்.
சிலர் எனக்கு உதவி செய்தார்கள்.
சிலர் எனக்கு உதவி செய்தார்கள்.
ஒரு நல்ல துணி எடுக்கக்கூட முடியாத நிலையில் இருந்திருக்கிறேன்.
நல்ல துணி இருந்திருக்கிறேன்.
அப்போது எனக்கு நல்ல நல்ல துணிகளை எடுத்து தந்து என்னை போடச் சொல்லி அண்ணன் தாடி பாலாஜி என்னை அழகு பார்ப்பார்.
அப்போது எனக்கு நல்ல நல்ல துணிகளை எடுத்து தந்து என்னை போடச் சொல்லி அண்ணன் தாடி பாலாஜி என்னை அழகு பார்ப்பார்.
அதை என் வாழ்நாளில் என்றும் மறக்க மாட்டேன்.
அதை என் வாழ்நாளில் என்றும் மறக்க மாட்டேன்.
என்னால் முடிந்த வரையில் அனைவருக்கும் உதவி செய்து கொண்டு இருப்பேன் என்று நன்றியுடன் கூறி வரும் திரு kpy bala அவர்களை நமது sssv ragam YouTube channel அவர் வாழ்வில் நிறைந்த செல்வத்தையும் நீங்கா புகழையும் நீண்ட ஆயுளையும் இறைவன் அருள நமது sssv ragam வேண்டிக் கொள்கிறது.
என்னால் முடிந்த வரையில் அனைவருக்கும் உதவி செய்து கொண்டு இருப்பேன் என்று நன்றியுடன் கூறி வரும் kpy Bala அவர்களை நமது sssv ragam YouTube channel வாழ்வில் நிறைந்த செல்வத்தையும் நீங்கா புகழையும் நீண்ட ஆயுளையும் இறைவன் அருள sssv ragam வேண்டிக் கொள்கிறது.
அனைவரும் பாலாவிற்கு உங்களுடைய பொன்னான ஆதரவை தாருங்கள்.
அனைவரும் அனைவரும் பாலாவிற்கு உங்களுடைய பொன்னான ஆதரவை தாருங்கள்.
உறவுகளே, பாலாவை பற்றி வேறு ஏதேனும் சிறப்பு தகவல் இருந்தாலும் கமெண்ட்ஸில் பதிவிடவும்.
உறவுகளே, சிறப்பு தகவல் இருந்தால் பதிவிடவும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வணக்கம்.